ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். வருகிற ஆனி 26 பௌர்ணமியானது வருகின்றது. அதாவது ஜூலை 10 அந்த ஒரு நாளில் பௌர்ணமி வருகின்றது. அந்த பௌர்ணமி நாளில் நாம் இரவு தூங்குவதற்கு முன்பாக இந்த செயல்களை எல்லாம் நாம் செய்ய வேண்டுமாம். அப்படி செய்துவிட்டு தூங்கி வந்தோம் என்றால் அடுத்த நாள் நாளைய விடியலானது நமக்கான விடியலாக இருக்குமாம். அது மட்டும் அல்லாமல் பௌர்ணமி நாட்களில் நாம இந்த செயல்களை எல்லாம் பண்றதுனால நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் எல்லாமே நீங்கி விடுமாம். அதுவும் பௌர்ணமி நாள்ல இந்த ஒரு செயலை செய்யறதுனால மட்டும்தான் அது அனைத்துமே நீங்குமா, உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீருமா. பௌர்ணமி நாள்ல நம்ம என்னென்ன செய்யணும், நம்ம என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்துச்சுன்னா mahaperiyava கூறிய தகவல்கள் அனைத்தையுமே நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். முதல்ல பௌர்ணமி நாட்கள்ல நம்ம அருகில் இருக்கக்கூடிய குலதெய்வம் கோவில் அருகில் இருந்துச்சுன்னா அங்கே சென்று கூட நம்ம அந்த பௌர்ணமி நாளை வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் அப்படி குலதெய்வம் கோவில்
கூறுபவர்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்களுக்கோ அல்லது அம்மன் கோவில்களுக்கோ சென்று இந்த ஒரு பௌர்ணமி நாளை நம்ம சிறப்பிக்கலாம். அப்படி நீங்கள் கோவிலுக்கு செல்லும் பொழுது கோவிலுக்கு வர்றவங்களுக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை வழங்கணுமா. சாமி கும்பிட்டு விட்டு வெளியே செல்லும் பொழுது உங்களால் முடிந்த அளவிற்கு ஒரு கை அளவிற்காவது நீங்கள் பிரசாதத்தை கொடுக்கணுமா. அது அம்மன் கோவிலாக இருந்தாலும் பரவாயில்லை, குலதெய்வ கோயிலோ சிவன் கோயிலோ எந்த கோவிலாக இருந்தாலும் நீங்கள் இந்த பௌர்ணமி நாளில் இந்த ஒரு தானத்தை, அதுவும் இந்த அன்னதானத்தை பண்ணுறதுனால உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளானது நடக்குமா. அவ்வளவு சக்தி இந்த ஒரு நாளில் இருக்கின்றன. அதே போல் இந்த பௌர்ணமி நாளில் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலுமே, சிறு குழந்தைகளாக இருந்தாலுமே அவங்க அசைவம் சாப்பிடுவது என்பது கூடவே கூடாதான். அப்படி அசைவம் சாப்பிடுறதுனால உங்களுடைய வீட்டுக்குள்ளே நீங்கள் தீய சக்திகளை கூட்டு வர்றதுக்கு சமமாக இருக்குமா. ரெண்டாவது, மது அருந்துதல் என்பதை இந்த பௌர்ணமி நாளில் நம்ம வச்சுக்கிடவே கூடாதான். உங்களுடைய வீட்டையும் உங்களையும் சுத்தபத்தமாக வச்சுக்கணுமா இந்த ஒரு பௌர்ணமி நாளில். முடிந்தால் பௌர்ணமி நாட்களில் நீங்கள் விரதம் இருக்கலாமா. இரவு பௌர்ணமி பூஜை கோவிலில் பூஜை செய்வார்கள் அல்லவா, அது வரைக்கும் நீங்கள் பௌர்ணமி நாட்களில் உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்தோ, சிவனை நினைத்தோ, அம்மன் ஏதாவது ஒரு அம்மனை நினைத்தோ நீங்கள் விரதம் இருக்கலாமா. இப்படியும் நீங்கள் இந்த ஒரு பௌர்ணமி நாளில் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா அதிகப்படியான அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளானது ஏற்படுமா. அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமி நாள் நடக்கு, நாளை பௌர்ணமி நாள் வருகிறது என்றால் அதற்கு முன்பாகவே நாம் நம்முடைய வீட்டில் அனைத்தையுமே சுத்தமாக வச்சுக்கணுமா. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய மூலை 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 இடங்கள் இருக்குது அல்லவா, முக்கு, அதாவது மூலை முக்கு என்று கூறுவார்கள். அந்த அனைத்து இடங்களையுமே நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். முக்கியமாக நம்ம வாசல் வழியாக தான் நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களும் குலதெய்வங்களும் நம்முடைய வீட்டுக்குள்ளே வருவாங்க. ஒரு லட்சுமி கடாட்சியம் நம்ம வீடு முழுக்க பெருகணும் அப்படின்னா நம்முடைய வாசலையும் வாசலில் இருக்கக்கூடிய கதவையும் நம்ம சுத்தபத்தமாக வச்சுக்கணும். எவ்வளவு தூசி தங்கியிருந்தாலும் அது அனைத்தையுமே பௌர்ணமி நாள் நாளைய நாள் வருகின்றது என்றால் அதற்கு முன்பாகவே நம்ம வீட்டையே சுத்தம் பண்ணிடணும். முடிந்தால் உங்களுடைய வீட்டை அதற்கு முன்பாக வரக்கூடிய பிரதோஷத்துக்கு முன்பாகவே உங்களுடைய வீடு முழுவதையும் நீங்கள் கழுவி ரெடியாக வச்சுக்கணும். இப்படி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுவும் இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் இந்த ஒரு செயலை செய்வதனால் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளானது நடக்குமாம். எனவே தவறாமல் எப்பொழுதெல்லாம் பௌர்ணமி வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் உங்களால் முடிந்த அளவிற்கு தானம் செய்யுங்கள். உங்களுடைய வீட்டு கதவுகளையும் நீங்கள் சுத்தபத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் உங்களுடைய வீட்டில் கூட ஒரு தீபத்தை ஏற்றியோ அல்லது கோவிலுக்கு சென்று அங்கு ஒரு தீபத்தை ஏற்றியும் எந்த கோவிலுக்கு செல்கிறீர்களோ அந்த கோவிலில் அந்த சாமிக்கான மந்திரங்களையும் இந்த சாமியை மனதார நினைத்து அதற்கான மந்திரங்களையும் நீங்கள் கூறி வழிபட்டு வரலாம். இதனை மட்டும் நீங்கள் பௌர்ணமி நாட்களில் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளும் அது மட்டுமல்லாமல் எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் அதுவும் உடனே தீர்ந்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பௌர்ணமி நாட்களில் இருக்கின்றதாம். எனவே தவறாமல் எப்பொழுதெல்லாம் பௌர்ணமி நாட்கள் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த நாளை உங்களுக்கான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த ஒரு பௌர்ணமி நாளையும் உங்களுக்கான நாளாக மாற்றிக்கொள்வீர்கள் என்று நினைக்கின்றேன். எனவே தவறாமல் இந்த செயல்களை எல்லாம் செய்து விடுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, mahaperiyava சரணம். நன்றி, வணக்கம்.